எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. இப்போ உங்களுக்கு சில படத்தொகுப்புகளை காட்ட போறேன். இந்த ஒவ்வொரு தொகுப்புலேயும் ஒரு படம் மட்டும் சிறிய அளவுல வேறுபட்டு இருக்கும். அது என்ன படம்னு நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. இதோ இந்த நாய்க்குட்டி படத்தொகுப்பை பாருங்க. நல்லா கவனமா கவனிங்க. ஒவ்வொரு பகுதியா உற்று நோக்கணும். எல்லா நாய்க்குட்டியும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரே ஒரு நாய்க்குட்டியோட படத்துல மட்டும் சிறிய வேறுபாடு இருக்கும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். நாய்க்குட்டியோட முகத்தை கவனிங்க, வண்ணத்தை கவனிங்க, கால்களை கவனிங்க, உடல் பகுதியை கவனிங்க, கழுத்து பகுதியை கவனிங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா? நீங்க கண்டுபிடிச்சது சரிதான். கழுத்து பகுதியில ஒரு வட்டம் விடுபட்டு போய் இருக்கு. அடுத்ததா இந்த பூ தொகுப்பை பாருங்க. அதே போல ஒவ்வொரு பகுதியா கவனிச்சு பாருங்க. பூக்களோட இதழ்கள், இலைகள், வண்ணம் ஒவ்வொன்னா கவனிச்சு பாருங்க. வேறுபட்ட படத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களா? பூக்களோட நடு பகுதியை கவனிங்க. இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே. நீங்க கண்டுபிடிச்சது சரிதான். இந்த ஒரு பூல மட்டும் நடு பகுதியில மஞ்சள் வண்ணம் விடுபட்டு இருக்கு. அதற்கு பதிலா கருப்பு வண்ணமே இருக்கு. அடுத்ததா இந்த படத்தொகுப்பை பாருங்க. இந்த புத்தக பைகள்ல ஒரே ஒரு பையில ஒரு வேறுபாடு இருக்கு. அது என்ன வேறுபாடு? ஒவ்வொரு பையா கவனிங்க. கைப்பிடிய கவனிங்க, பைகளோட வண்ணத்தை கவனிங்க. நல்லா கவனமா பாருங்க. இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே. ஆமா, நீங்க கண்டுபிடிச்சது சரிதான். இந்த பைய தூக்கக்கூடிய கைப்பிடி இல்ல. அடுத்ததா இந்த கரடி பொம்மை படங்களை பாருங்க. இந்த பொம்மைகளோட உருவத்தை ஒவ்வொரு பகுதியா கவனிங்க.
கண்ணு, மூக்கு, வாய், உடல், நிறம் ஒவ்வொன்னா கவனிச்சு பாருங்க. வேறுபட்ட படத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரிதான், நீங்க கண்டுபிடிச்ச பொம்மை இந்த பொம்மையா பாருங்க. இந்த பொம்மையோட வாய் பகுதி விடுபட்டு இருக்கு இல்லையா? அடுத்ததா பந்து விளையாடக்கூடிய இந்த மட்டைகளோட தொகுப்பை பாருங்க. இதுல ஒரே ஒரு மட்டை மட்டும் வேறுபட்டு இருக்கு. அது எந்த மட்டை சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா கவனிங்க. மட்டைகளோட கைப்பிடிய கவனிங்க. மட்டைகள் மேல இருக்கக்கூடிய கோடுகளை கவனிங்க. இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே. சரியா சொல்லிட்டீங்க. இந்த ஒரு மட்டையில மட்டும் ஒரு கோடு விடுபட்டு இருக்கு. அடுத்ததா இந்த குதிரை பொம்மை தொகுப்பை பாருங்க. ஒவ்வொரு குதிரையா கவனிங்க. எப்போதும் போல ஒவ்வொரு பகுதியா கவனமா கவனிச்சு பாருங்க. எந்த குதிரை வேறுபட்டு இருக்கு? சரியா கண்டுபிடிச்சிட்டீங்களே. இந்த ஒரு குதிரை பொம்மை மட்டும் வெள்ளை நிற கண்களை கொண்டிருக்கு இல்லையா? குழந்தைகளே, உங்களோட பயிற்சி நூல்ல பயிற்சி எண் இரண்டு புள்ளி ஒன்றுல இது போன்ற சில படத்தொகுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு படத்தொகுப்புலையும் வேறுபட்ட படத்தை கண்டுபிடிச்சு நீங்க வட்டமிடணும். சரியாக கண்டுபிடிக்க வாழ்த்துகள்.